புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்குவதற்காக முகமது ஷேக் இணைகிறார். ஷேக், தற்போது புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன?
தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். குறிப்பாக பல்வேறு தொழிற்சங்கங்கள் அறிவித்திருந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ஆலங்குடி, கரம்பக்குடி, பொன்னமராவதி, இலுப்பூர் உள்ளிட்ட ஒன்பது பணிமனைகள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கு. இந்த புது மொத்தம் மொத்தம் வந்து இந்த மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் புறநகர் பேருந்து இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சும் அதே போல வந்து நகர பேருந்து நூத்தி முப்பத்தி எட்டு என மொத்தம் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேருந்துகள் இருக்கு. குறிப்பா பார்க்க போனா ஆறு மணி நிலவரப்படி அந்த எந்தெந்த வழித்தடத்தில் பேருந்துகள் செல்ல வேண்டுமோ அந்தந்த வழித்தடத்தில் தொமுச, அதே போல வந்து ஏஏஎல்எஃப், ஆம் ஆத்மி உள்ளிட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்களை வைத்து பேருந்துகளை வந்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால தற்போது வரை வந்து எந்தெந்த வழித்தடத்தில் பேருந்துகள் செல்ல வேண்டுமோ அந்த வழித்தடங்களில் முழுமையாக பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் வந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்காதவாறும், அதே போல இன்று வந்து வேலை நாள் என்பதால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்காதவாறு அனைத்து நடவடிக்கைகளும் இங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பா இந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்களை வேலைநிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கவங்க பொறுத்த வரைக்கும் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, இன்றைய தினம் வந்து அனைத்து விதமான பேருந்துகளையுமே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இயக்கிடுவாங்க. ஏன்னா தொமுச நிர்வாகிகள், அதே போல இந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்துல கலந்து இல்லாத தொழிற்சங்கங்களை வச்சு இயக்கிடுவாங்க. ஆனால் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இயக்க முடியும். கூடுதலா வந்து எங்க இங்க கூடுதலா நாட்கள் ஆகும் பொழுது ஆள் சுழற்சி முறைக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படும். அப்போதுதான் வந்து இந்த எங்களுடைய வந்து வேலைநிறுத்த போராட்டம் முழுவீச்சில இருக்கும் அப்படின்ற மாதிரியும் இங்க உள்ள நிர்வாகிகள் தெரிவிச்சிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேருந்துகள் உள்ள நிலையில வரக்கூடிய நேரங்கள்லையும் வந்து அனைத்து வழித்தடங்கள்லையும் முழுமையாக பேருந்துகளை இயக்க அனைத்து வித நடவடிக்கையுமே வந்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் எடுத்துள்ளதாகவும் அதிகாரிகள் நமக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
ஷேக் அப்துல்லா, இந்த நேரத்தில் முக்கியமாக பார்க்கும் பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன? அத்தனை பேருந்துகளும் இன்று வழக்கம் போல இயக்கப்படுகிறதா?
புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இருநூத்தி ஐம்பத்தஞ்சு புறநகர் பேருந்துகளும், அதே போல வந்து இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய நூத்தி முப்பத்தி எட்டு பேருந்துகளும் இருக்கு. காலை வந்து ஆறு மணி நிலவரப்படி வந்து எந்தெந்த வழித்தடங்கள்ல பேருந்துகள் செல்ல வேண்டுமோ அந்தந்த வழித்தடங்களுக்கு வந்து போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்காத ஓட்டுநர் மற்றும் வந்து நடத்துனர்களை வைத்து இந்த பேருந்துகளை இயக்க போக்குவரத்து அதிகாரிகள் அதிகாலை முதலே வந்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. இனி வரக்கூடிய நேரங்களிலும் வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் வந்து சுழற்சி முறையில வந்து பணிக்கு வந்தாலே வந்து அனைத்து விதமான பேருந்துகளையும் வந்து இயக்கிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து போக்குவரத்து அதிகாரிகளோட வந்து எண்ணமாவும் இருக்கு. அதே போல வந்து இந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் போராட்டத்துல கலந்து கலந்து கொள்ளாத தொமுச, ஏஏஎல்எஃப், அதே போல வந்து ஆம் ஆத்மி தொழிற்சங்க நிர்வாகிகளை வச்சு இந்த பேருந்துல முழுவீச்சுல ஈடுபட்டு ஈடுபட்டு இயக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா வந்து இந்த ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று நடைபெற்ற அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில முடிஞ்ச நிலையில இன்னைக்கு வந்து வழக்கம் இன்னைக்கு வந்து அறிவிச்சபடி போராட்டம் ஒரு புறம் இருந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த நேரத்துல எந்தெந்த வழித்தடத்துல பேருந்துகள் இயக்க வேண்டுமோ அந்தந்த வழித்தடத்தில் முழுமையாக அனைத்து பேருந்துகளும் போக்குவரத்து பணிமனைகளை விட்டு வெளியே சென்று விட்டது. அந்தந்த வழித்தடத்திற்கு சென்றனால வந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படலை. பணிநாள் என்பதனால வந்து இன்னைக்கு வந்து பள்ளி கல்லூரிகள் செயல்படுறதுனால அந்த மாணவர்களுடைய பள்ளிக்கு இயல்பா இயல்பான நிலையில வந்து செல்லவும் அனைத்து வித நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இனி வரக்கூடிய நேரங்களிலும் வந்து இன்று முழுமையாக அனைத்து வித பேருந்துகளுமே வந்து அதாவது முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேருந்துகள்ல இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுழற்சி முறையில வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அனைத்து வித பேருந்துகளும் இயக்கப்பட்ட நிலையில இனி வரக்கூடிய நேரங்களிலும் இன்று முழுமையாக அனைத்து வித பேருந்துகளையும் இயக்கிடுவோம் ஆஹ் அப்படிங்கிறது வந்து போக்குவரத்து கழக அதிகாரிகளுடைய தகவலாகவும் இருக்கு.
ஆஹ் இந்த விஷயங்கள்னால பொதுமக்கள் மத்தியில ஒரு சின்ன குழப்பம் இருந்தது, பேருந்துகள் இயக்கப்படுமா இல்லையா அப்படின்னு. தற்போது பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படுகிறது. சாதாரணமாக எல்லா நாட்களிலும் வரக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை இன்றும் இருக்கிறதா?
நீங்க சொல்வதை போல வந்து நேற்று இரவு வரையும் வந்து இந்த போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்களா இல்லையானுங்கிற நிலை வந்து அனைத்து தரப்பு மக்கள்கிட்டயுமே இருந்துச்சு. ஏன்னா அவங்க ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த போராட்டத்தை நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை பன்னிரெண்டு மணி முதல்ல வந்து அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பு இன்று ஏன்னா சில சங்கங்கள் வந்து இந்த போக்குவரத்து பொதுமக்கள் அதாவது பொங்கல் பண்டிகை வரக்கூடிய விழாக்காலங்கள் என்பதால வந்து சில போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இதுல வந்து பங்கேற்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு இருந்தாங்க. அதனால பொதுமக்கள் மத்தியில நீங்க சொல்வது போல ஒரு குழப்பமான நிலை ஏற்பட்டுச்சு. இப்ப வந்து நள்ளிரவுல வந்து போறவங்கிறது வந்து குறைவு. இங்க வந்து போக்குவரத்துக்கு இப்ப திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அண்டை மாவட்டங்களுக்கு செல்றவங்களுக்கு கம்மி தான். குறிப்பா வந்து ஆறு மணில இருந்து தான் இந்த புதுக்கோட்டை பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பரபரப்பான சூழல் வந்து நிலவும். பொதுமக்கள் பயணிகள் வரக்கூடிய வருகை தொடங்கும். குறிப்பா இன்றைய பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் இருக்கு. அதே போல பல்வேறு பகுதிகளிலையும் பேருந்து நிலையம் இருக்கு. ஒவ்வொரு பேருந்து நிலையத்துமே வந்து இயல்பான நிலை தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா வந்து எப்பயும் இருக்கிற போல வந்து இதே நேரத்துல அனைத்து வித பேருந்துகளும் இயக்கப்படுறதுனால பொதுமக்கள் வந்து ஒரு தங்கு தடையின்றி வந்து இன்றைய பயணம் செய்யறதுக்கு போக்குவரத்து கழக அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. குறிப்பா பார்க்க போனா இந்த போக்குவரத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்றைய தினம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து பேருந்துகளையும் இயக்க அவங்களே நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஏன்னா வந்து இந்த சங்கத்தை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடாதவங்களை வச்சு இன்னைக்கு இயக்கிடுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இயக்க முடியும். சுழற்சி முறைன்னு வரும் பொழுது தொடர்ச்சியா வந்து அந்த ஓட்டுநர்னால ஓட்ட முடியாது. அப்போதுதான் வந்து எங்களுடைய வேலைநிறுத்த போராட்டத்துல ஈடுபடுறது தெரியும் தெரிய வரும். எங்களுடைய நாங்க வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுறது உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா பார்க்க போனா இன்றைய தினம் வந்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வந்து போராட்டத்தை ஈடுபட்டாலும் தொமுச, ஏஏஎல்எஃப், ஆம் ஆத்மி உள்ளிட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை வைத்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் அந்த பேருந்துகளை இயக்குவதனால வந்து பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை இயல்பு நிலை வந்து பாதிக்கப்படலை. பொதுவா வந்து பேருந்து நிலையங்கள்ல வந்து பயணிகளுடைய வருகை வந்து எப்போதும் போலதான் இருக்கு. அதே போல எப்போதும் போல இந்த நேரத்துக்கான இயக்கக்கூடிய பேருந்துகள் அனைத்து வழித்தடத்தையும் இயக்கிறனால தடையின்றி பயணம் செல்றாங்க. இனி வரக்கூடிய நேரங்கள்ல வந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் வந்து பேருந்துகள்ல வந்து புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வருவாங்க. அவங்களுக்கும் வந்து பேருந்து தடையின்றி செல்வதற்கு புறநகர் பேருந்தா இருந்தாலும் சரி, நகர பேருந்தா இருந்தாலும் சரி, அனைத்து பேருந்துகளையுமே வந்து அந்தந்த வழித்தடத்தில் இயக்க போக்குவரத்துறை அதிகாரிகள் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை வைத்து, அதாவது இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்காத ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை வைத்து அனைத்து வித நடவடிக்கையும் வந்து உங்க துரிதமா மேற்கொண்டிருக்காங்க. அதனால இன்றைய இன்றைய தினம் பொறுத்தவரையும் அனைத்து வித வழித்தடத்திலையும் வந்து அனைத்து பேருந்துகளும் வந்து இயக்குறதுக்கான முழு வீச்சுல வந்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் செயல்பட்டு இருக்காங்க.
தங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி ஷேக் அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.